Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான காரசாரமான சைட் டிஷ் ரெசிபி, அதுவும் ஆந்திரா ஸ்டைலில் இந்த மாதிரி செய்து வைங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்தோடையும் சூப்பராக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு வச்சிங்கன்னா போதும், ஒரு மாதம் வரைக்கும் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். இப்போ செய்யறதுக்கு அரை கிலோ அளவுக்கு நல்லா பழுத்த நாட்டு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். அதை நல்லா அலசி எடுத்துட்டு துணியால் தொடச்சிக்கோங்க, ஈரம் இல்லாத அளவுக்கு தொடச்சி எடுத்த பிறகு இதை நாலாக இல்லாட்டி பொடிசாக கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதோட காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு இது மாதிரி நாலாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்சர் ஜாரில் நம்ம அரைச்சி தான் எடுக்க போகிறோம், அதனால் கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி பீசஸ் எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய ஜாராக இருந்ததுன்னா ஒரே இடிலே மொத்தமும் சேர்த்து அரைச்சிடலாம், அரை கிலோ தக்காளின்றதுனால. இது கூட கொஞ்சம் பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, ஓடு நாரெல்லாம் இல்லாத அளவுக்கு பார்த்து சேர்த்துட்டு கூடவே பன்னெண்டு பூண்டு பல் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. அரை கிலோ தக்காளி பழத்துக்கு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு தண்ணிலாம் சேர்க்காம இதனால் மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி சேர்க்கல, தக்காளியில் இருக்க ஈரமே கரெக்டாக இருந்தது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ தாளிக்கிறதுக்கு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் நூறு எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. நல்லெண்ணெயில் செய்கிறப்ப தான் சுவையாகவும் இருக்கும், நீண்ட நாள் கெடாமலும் இருக்கும். அரை கிலோ தக்காளிக்கு நூறு எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு அஞ்சு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா வறுபட்டு பொரிஞ்சதும் இதோட கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே உரிச்ச பூண்டு ஒரு பத்து பூண்டு பல்ல ஒன்றும் பாதியமாக இடித்து சேர்த்துக்கங்க. இடித்து சேர்க்குறப்ப தான் நல்ல ஃப்ளேவராக மணமாக சுவையாக இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கங்க. வதக்கின பிறகு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்த தக்காளி விழுதை எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. தண்ணீர்லாம் மிக்சர் ஜாரில் அலசி ஊற்ற வேண்டியதில்லை. மிக்சர் ஜார்லேருந்து ஒட்டை வழித்து விட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துடுங்க. கலந்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இப்போ அப்படியே பிளேட் போட்டு மூடிடுங்க. இல்லாட்டி தே கொதிக்கிறப்ப நெடுக்க தெரிச்சிடும். அதனால் மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா மிளகாய் தூளோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் திக்காகவும் ஆகியிருக்கு. இப்போ இதோட அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம் வறுத்து எடுத்து உரலில் இடித்து சேர்த்துக்கங்க. நல்ல மணமாக இருக்கும். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கங்க. இல்லை வெல்லம் இருந்தால் கூட பொடிச்சு சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கலந்து ஒரு கொதி வந்ததும் இதில் உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கங்க. உப்பு பத்தாட்டி இந்த டைமில் நீங்கள் சேர்த்து கூட கலந்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். பாருங்கள், நல்ல மணக்க மணக்க சுவையான ஆந்திரா ஸ்டைலில் காரசாரமான தக்காளி தொக்கு ரெடி. இதை ஒரு தடவை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா போதும், ஒரு மாதத்துக்கு சைடிஷ் கவலையே இல்லை. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்தோடும் அருமையாக பக்காவான ஒரு சைடிஷ்ஷாக இருக்கும். சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வெளியே வச்சே கூட சாப்பிட்லாம். இதில் நம்ம புளி எண்ணெய்லாம் சேர்த்துருக்கிறதுனால கெட்டு போகாது. நீண்ட நாளைக்கு நல்ல காரசாரமாக அருமையாக இருக்கும். செஞ்ச சுவையில் அட்டகாசமாக இருக்குங்க. நல்லா ஆறின பிறகு இதை ஒரு ஏர்டைட் பாட்டிலில் மூடி அப்படியே வச்சு கூட நீங்கள் வேணுன்ற பார்த்தெல்லாம் எடுத்து தொட்டுக்கலாம். அரை கிலோ தக்காளியில் எனக்கு அதிக அளவில் தக்காளி தொக்கு வந்தது. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுல கிலோ கணக்கில் கூட செஞ்சு வச்சிட்டிங்கன்னா போதும். இனி சைடிஷ் கவலையே இல்லைங்க. ட்ராவல் எங்கேயா வெளியே போனால் கூட இதை நீங்கள் சைடிஷ்ஷாக செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். சட்னி சாம்பார் தனித்தனியாக செய்யாமல் இதை ஒன்று மட்டும் செய்தாலே போதுங்க. டிஃபனுக்கும் சேர்த்து சாப்பிட்லாம், சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.